தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கியமான அறிக்கையை குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். தமிழ் தேசியவாதிகளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொடுமையாக தாக்கியிருக்காங்க இந்த RSS பாஜக மதவெறியர்கள். அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது எங்கே எப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம முழுக்க தெரிஞ்சுப்போம் வாங்க. இன்னைக்கு 28/6/2023 காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஓசூரில் சந்திர சூடேஸ்வரர் அப்படிங்கிற அந்த திருக்கோயிலில் குடமுழுக்கு நடந்துட்டுருக்கு. அந்த குடமுழுக்கு தமிழிலும் நடத்தணும் அப்படின்ட்டு நம்மளுடைய தமிழ் தேசிய உறவுகளாக இருக்கக்கூடிய அறநிலைத்துறை சார்ந்தவர்களிடம் கோரிக்கை வைக்கிறாங்க. தெய்வ தமிழ் பேரவையினர், அப்புறம் தமிழ் தேசிய பேரியக்கத்தினர், அப்புறம் தமிழ் வேத ஆகம பாடசாலை அப்படின்ட்டு இவர்கள் எல்லாரும் வந்து அவர்களிடம் ஒரு கோரிக்கையை வைத்து அந்த விடயம் வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றம் வரைக்கும் போகுது. அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பு என்ன வருதுன்னா, தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் அப்படின்ற ரெண்டு மொழியிலையும் நீங்கள் நடத்துங்க அப்படின்ட்டு அவங்க தீர்ப்பு அளிக்கிறாங்க. இதுக்கு பெரும் பங்கு ஆட்சியவர்கள் வந்து தெய்வ தமிழ் பேரவையினர். அவங்க வந்து அறநிலை அதிகாரிகளிடம் கேட்டு தான் இந்த விஷயத்தை வந்து செய்தாங்க. இதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தி அதன் பிறகு கோயிலில் இருக்கவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அது முடிஞ்சிருச்சு, இந்த விஷயந்தான் செய்ய போகிறோன்னு வந்து முடிவாகிருச்சு. ஆனால் திருக்கோயிலோட கோபுர கலசத்திலும் வேள்விச்சாலையில் கருவறை எல்லா இடங்களிலும் சமஸ்கிருதத்துக்கு இணையாக தமிழ் வருதுன்னு தெரிஞ்ச உடனே பதறிப்போன RSS கும்பலும் பாஜக மதவெறியர்களும் இந்த விஷயம் தெரிஞ்சு அங்கே இருக்கவங்க எல்லாம் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தணும்ன்ட்டு அவங்க முடிவு செய்துட்டாங்க. இதனால் கற்கள், தடிகள், நாற்காலிகள் அப்படின்ட்டு எல்லாத்தையும் வச்சு ஒரு கொடும் தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. யார் மேலேனா இந்த தமிழ் தேசியவாதிகள் மேலே. அவர்கள் பண்ண அந்த மோசமான நிகழ்வால் அங்கே அம்மா சத்தியபாமா இருக்காங்க, அவர்களையும் தாக்க முயன்றிருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வேதனையாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மகிழுந்தை சேதப்படுத்தியிருக்காங்க. இது இன்னமும் கூடுதல் பயத்தை உண்டாக்குது. அங்கே இருக்கிற அலுவலகத்துக்குள்ளே புகுந்து அறநிலைத்துறை அதிகாரிகளாக இருக்கவங்கள பூவரசன் உள்ளிட்ட எல்லாரையும் கடுமையாக தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. இதெல்லாம் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துலையும் பதிவு செய்து தான் ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மயிரிழையில் உயிர் தப்பி எல்லாரும் இப்போ மருத்துவமனையில் படுத்துக்கிட்டு இருக்காங்கங்கிறது தான் ஒரு மிக முக்கிய மோசமான நிகழ்வாக பார்க்கப்படுது. அண்ணன் சீமான் அவர்கள் இதற்கு பிஜேபியை நோக்கி கேட்குற கேள்வி என்னென்னா, பிரதமர் மோடி எங்கே போனாலும் தமிழோட தொன்மையை தான் பேசுகிறாருன்னு எல்லா இடத்துலையும் பீத்திக்கிட்டு இருக்க இந்த அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழர் நிலத்தில் தமிழர் கட்டிய கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்தக்கூடாதுன்னு உங்கள் ஆளுங்க சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய சண்டையை பண்ணுறாங்க. இதுக்கு என்ன நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க? இதுலேருந்தே ஒரு விஷயம் தெளிவாகுது. ஏன்னா நீங்கள் தமிழ் கொடுக்குற மரியாதை இதுதான். தமிழர்களை நீங்கள் என்னவா பார்க்குறீங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். மக்களுக்கும் இங்கே வந்து அப்பட்டமாக வந்து தெரியப்படுத்துகிறோம். என்னென்னா உங்களுடைய வாக்குகளுக்காகத்தான் இவ்வளோ நாடகத்தை அவங்க பண்ணுறாங்கங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் ஆழமாக சொல்கிறார். அதனை தொடர்ந்து தமிழ்நாட்டில் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்ட்டு ஒரு உயர்நீதிமன்றம் உத்தரவை போட்டு கூட அதை சரிவர நடத்த முடியாமல் ஒரு அரசாகத்தான் இந்த திமுகவின் திராவிட மாடல் இருக்குது. ஆனால் பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆரியத்துக்கு எதிரின்னு சொல்கிறாங்களே தவிர உண்மையாக அப்படி கிடையாது. இன்னும் ஒரு மோசமான விமர்சனத்தை அண்ணன் சீமான் அவர்கள் மீது வைப்பது என்னென்னா, திராவிட திமுகவும் சரி ஆரிய பாஜகவும் சரி பயங்கரமான ஒரு நாடகம் காட்டுறாங்க, சண்டை போடுற மாதிரி காட்டிக்கிறது. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஈருடல் ஒரு உயிருங்கிற மாதிரி அந்த அளவுக்கு இணைஞ்சு கூட்டு சதிகார வேலைகளை தான் செய்கிறாங்க. இருவருமே தமிழர்கள் மீதான ஒரு மோசமான எண்ணங்கள் கொண்டவர்கள் தான் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்திருக்காரு. இப்போ இந்த பாஜகவுடைய இந்த மத வெறி வன்முறைகளுக்கு துணை நிற்கக்கூடிய இந்த திமுக அரசு தயவு செய்து இதுமேலாவது கைவிட்டு RSS மற்றும் பாஜக அமைப்புகளை சார்ந்த யார் யாரெல்லாம் இந்த பிரச்சனை பண்ணாங்களோ அத்தனை பேரையும் தூக்கி உள்ளே போடுங்க அப்படின்ட்டு அண்ணன் சீமான் சொல்கிறாரு. அதை மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் தீர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது இன்று காலையிலேருந்து நடைபெற்று வரக்கூடிய அந்த சந்திர சுடேஸ்வரர் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்துவதற்கான அத்தனை வேலைப்பாடுகளையும் தமிழ்நாடு அரசு செய்து உறுதிப்படுத்த வேண்டும். அதற்குரிய அத்தனை பாதுகாப்பு முன்னேற்பாடுகளையும் காவல்துறை மூலம் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காருங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒசூரில் அந்த பக்கம் எங்கேயுமே தமிழே இல்லைன்னு சொல்லிட்டு பலரும் புலம்புற விஷயத்த நம்மளுடைய அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த அறிவிப்புக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் நம்மளால் பார்க்க முடியுது. அங்கே இருக்கிற எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து ஒரு நகர்மன்ற விஷயம் நடக்குது அப்படின்னா கூட அது தெலுங்கில் தான் நடைபெறும், ஏன்னா அங்கே இருக்கிறது எல்லாமே திராவிட ஆட்கள் இல்லையா அப்படின்ட்டு ரொம்பவும் வருத்தத்தோட பல விஷயங்களை பதிவு செய்திருந்தாங்க. தொடர்ச்சியாக இது நீளுமே ஆனால் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த ஏற்கனவே இடம் குறுகி சிறிதாக இருக்கும், இதுவும் இல்லாமல் போகிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் நடக்கும் அப்படிங்கிறது இதன் மூலயமா நமக்கு கண்கூடாக தெரிய வருது. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க.